தமிழே தேன்தமிழ் மதுவே எத்திக்கும் ஒலிக்கும் எந்தே மொழியே. காற்றசைவிலும் களத்து மேட்டிலும் தென்னங்கீட்டிலும் தெம்மாங்கு பாட்டிலும் மங்கையர் சிரிப்பிலும் மழலையர் குரலிலும் ஆதியில் தோன்றிய அன்னை தமிழுக்கும் அன்னை தமிழை உலகளாவிய முறையில் எடுத்துரைத்த மொழிஞாயிறு தேவநேய பாவாணர் அவர்களினுடைய திருப்புகழ் வணங்கி இந்த அருமையான தலைவர் சுப்பு அவர்களுடைய வீரவணக்க நாள் நிகழ்வில் கூடியிருக்கின்ற செந்நெல்லின் மைந்தர்களாக இருக்கக்கூடிய என் அன்பு உடன்பிறப்புகளாக அனைத்து சொந்தங்களுக்கும் இந்த நேரத்தில் உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்து, அன்பர்களே, வெடித்து சிதற வேண்டியது வெடியா? வெடித்து சிதற வேண்டியது வெடியா? இல்லை இல்லை. நம்மளை ஆண்டாண்டு காலங்களாக பட்டியலிட்டு வைத்திருக்கின்ற அந்த அடக்குமுறைதான் வெடித்து சிதற வேண்டுமே தவிர வெடிகள் சிதறக்கூடாது. வளர்ந்து சிறக்க வேண்டும் மரக்கன்றுகளா? வளர்ந்து சிறக்க வேண்டும் மரக்கன்றுகளா? இல்லை. ஆண்டாண்டு காலங்களாக தாழ்த்தப்பட்டவன் என்ற நிலையில் இருந்து போய் இன்று தமிழகத்தினுடைய பூர்வீக குடிகளான இந்த விவசாய குடிகள் என்ற நிலை நம்மளிடையே உயர்ந்து வளர்ந்து செழிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொள்கிறேன். எல்லாரும் மனிதராகிவிட முடியுமா? இந்த மண்ணில் எல்லாரும் மனிதராகி விட முடியுமா? ஒரு ஊரில் ஒருவர் இருந்தார். வழிபடுகிறவர் எல்லாம் இதோ வருகிறான் மாடு, அதோ வருகிறான் ஆடு, இப்படி விலங்கு பெயர்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்களாம். அந்த வழியே வள்ளலார் அவர்கள் வரும் பொழுது அவர்களுடைய சீடர்கள் வழிமறைக்கிறார்கள். வள்ளலார் அவர் எல்லாரையும் விலங்கு பெயர் சொல்லி கூப்பிடுறாரு, நீங்க போகாதீங்க, உங்களே ஒரு விலங்கு பெயர் சொல்லி சொன்னா அசிங்கம் தானே அப்படின்னு. வள்ளலார் வராரு. உடனே வள்ளலாரை பார்த்து அந்த மனிதர் சொன்னாரா, இதோ மாமனிதர் போகிறார் அப்படின்னு சொன்னாங்களா. எல்லாரும் மனிதர்கள் கிடையாது. யார் மனிதர்? வள்ளலார் தான் மனிதர். எல்லோரும் புகழ் பெற்றவர்களாக ஆகிவிட முடியுமா? தொலைக்காட்சி புகழ், டிவி புகழ் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அவர்கள் எல்லாம் பிரபலம் தான், புகழ் பெற முடியாது. யார் புகழ் பெற்றவர்? கம்பன் மட்டும்தான் புகழ் பெற்றவன். அதைத்தான் முண்டாசுகவி பாரதி பாடுகிறான், புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்று. அப்படி என்றால் யார் தலைவன்? நாற்காலி ஆசைக்கு ஆசைப்படுவன் தலைவனா? பணத்திற்கு ஆசைப்படுவன் தலைவனா? தன்னுடைய சுயநலத்திற்காக இந்த சமூகத்தை பயன்படுத்துபவன் தலைவனா? இல்லை இல்லை. கோடி கோடிகளாய் வந்த பொழுதும், பல பொறுப்புகள் பதவிகள் நாடி வந்த பொழுதும், இந்த மக்களை நல்வழியில் படுத்த வேண்டும், இந்த மக்களை உயர் நோக்கத்தில் கொடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக போராடினாரே தலைவர் சுப்பு, அவர்தான் தலைவர். ஏன் தலைவர் என்று சொல்லிக் கொள்கின்றோம்? விவசாய சங்கத்தின் சிவகங்கை மாவட்டத்தின் தலைவராக இருந்ததனாலா? அல்லது கம்யூனிசத்திலே பயணித்ததனாலா? இல்லை. ஊராட்சி மன்ற தலைவராக இருந்ததனாலா? இல்லை இல்லை. ஐயா அவர்கள் ஆன்மீக பாதையில் நம் மக்கள் எல்லாம் பயணிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஏன் ஆன்மீக பாதையில் பயணிக்க வேண்டும்? நீ கோயிலுக்குள்ள நுழையாத, கோயிலில் உள்ள சாமியை கும்பிடாத என்று சொல்லி முடக்க ஆரம்பித்ததுதான் நாம் பின்வாங்கியதனுடைய விளைவு என்பதனை அறிந்து இங்கு உள்ள கிராமத்தில் முத்து பெரிய நாயகி அம்மனுடைய ஆலயத்தில் தனக்கு மறுக்கப்பட்ட அந்த வழிபாட்டு முறைகளை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக போர்க்குரல் விடுத்தார். மக்களை எல்லாம் வழிபாட்டத்திற்கு கொண்டு சென்றார். இங்கு உள்ள முத்துக்கம்மாயிலுடைய மதகுகள் வழியே மடைகள் வழியே பாய்ச்சப்படுகின்ற நீர் அனைத்து கிராமங்களுக்கும் சென்றடைய வேண்டும் தானே. எப்படி? வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர படி உயரும், படி உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோல் உயர்வாம் என்பதை அறிந்து அனைத்து மலைகளுக்கும் தண்ணீர் செல்ல வேண்டும், அனைத்து உழவர்களும் விவசாயம் செய்ய வேண்டும் என்பதனைத்தான் எண்ணியிருந்தார். ஆனால் சில கள்வர்களுடைய கூட்டம் செய்ததன் விளைவு என்ன தெரியுமா?
அரசியல் அதிகாரத்தின் வழிகாட்டி தலைவர் சுப்பு அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை தந்துள்ள தாய் தமிழர் கட்சி தலைவர் பீமா பாண்டியன் அவர்களே, AK Bhumiraja Konar தாய்நாடு மக்கள் கட்சி, மாயன் ரமேஷ் நாடார் தமிழ்நாடு வணிகர் சங்கம், தமிழ் கார்த்தி தமிழர் விடுதலை கட்சி மற்றும் தமிழ் தேசிய உணர்வாளர்கள் வரவேற்கிறது தேவேந்திர குல வேளாளர் பண்பாட்டு கழகம். அரசியல் அதிகாரத்தின் வழிகாட்டி தலைவர் சுப்பு அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை தந்துள்ள லித்ராவே கிராமத்தார்கள் மற்றும் உலக்கொடி கிராமத்தார்கள், தத்தனி கிராமத்தார்கள், தச்சவயல் கிராமத்தார்கள், சித்தானூர் கிராமத்தார்கள் அனைவரையும் வரவேற்கிறது தேவேந்திர குல வேளாளர் பண்பாட்டு கழகம். அரசியல் அதிகாரத்தின் செயல் வடிவ தலைவர் சுப்பு அவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்த வருகை தந்துள்ள கங்கணி கிராமத்தார்களை வரவேற்கிறது தேவேந்திரர் பண்பாட்டு கழகம்.
கம்மாய்களில் உள்ள நீர் அனைத்து கிராமங்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்பதனை கருத்தில் கொண்டிருக்கும் பொழுது சில கள்வர்கள் கூட்டம் தனக்கு மட்டும் தண்ணீரை பாய்ச்சிக் கொண்டு விவசாயம் சென்ற முறையினை கண்டித்து அனைவருக்கும் தண்ணீர் கிடைக்க வேண்டி போராடினார். இதை கண்டவர்கள் எல்லாம் என்ன செய்தார்கள்? முதலில் நம் சமூகத்தில் மக்களுக்கான குரலை கொடுப்பவர்களும் என்ன செய்வார்கள் தெரியுமா? முதலில் பணத்தால் பேரம் பேசி பார்ப்பார்கள். அவர் மனிதராய் இருந்தால் பணத்திற்கு ஆசைப்பட்டிருக்கலாம். அவர் மனிதராக இல்ல, இந்த ஒட்டுமொத்த சமூகத்தின் புரட்சியினுடைய தலைவராக இருந்தார். அவர் பைகளில் வந்த மூட்டை முடிச்சுக்களாய் வந்த பணத்தை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு என்ன சொன்னார் தெரியுமா? நான் நேர்மையில் வழியில் பயணிப்பவன், இந்த மக்களுக்காக குரல் கொடுப்பவன், இவர்களுக்காகவே வாழ்பவன், உன் பணம் எல்லாம் எடுத்து செல் என்று எச்சரித்தார். அதன் விளைவுதான், அதற்கு கட்டுப்படாதனுடைய விளைவுதான் தலைவர் அவர்கள் கொல்லப்பட்டார். அன்பர்களே, ஒன்று மட்டும் அறிந்து கொள்ளுங்கள். நாம் எல்லாம் நண்டு குழம்பு ருசிச்சு சாப்பிடுறோம் இல்லையா? அந்த தாய் நண்டு சாகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணும் தெரியுமா? அது அந்த குஞ்சுகள் எல்லாம் ஈன்ற பொழுதுதான் ஒரு தாய் நண்டு சாகுமா. எப்படி ஒரு தாய் நண்டானது என்ன பண்ணும்? குஞ்சுகளை ஈர்ந்த பின்னே செத்து போயிடும். அதே போலதான் இந்த மண்ணில், இந்த சமுதாயத்தில் ஒவ்வொரு தலைவர்களும் இறக்கப்படும் பொழுது அவர்களுக்கு இணையாக நூற்றுக்கணக்கான இளையோர்களை புரட்சியாளராக, சிந்தனையாளர்களாக, இந்த மண்ணை காப்பவர்களாக விதைத்து சென்றுதான் சென்றுள்ளார்கள். அப்படிதான் தலைவர் சுப்பு அவர்கள் இந்த சிவகங்கை மாவட்டத்தில் பல புரட்சியாளர்களை உருவாக்கிவிட்டு சென்றிருக்கிறார் என்பதனை எல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் அன்பர்களே.
எப்படி அறிய வேண்டும்? இங்கு ஊருக்கேற்ற பெயர் உள்ளவர்கள் இருக்கார்களா என்றால் இல்லை. ஊர் பெயர் வயலில் முடியும், விவசாயம் தெரியுமா? தெரியாது. ஊர் பெயர் தேரில் தெரியும், அந்த ஊரில் தேர் இழுக்க முடியுமா? முடியாது. ஆனால் ஊர் பெயருக்கு ஏற்ற பெயரை பெற்றவர் தான் தலைவர் சுப்பு அவர்கள். மாடக்கோட்டை சுப்பு. மாடம் என்றால் அடுக்கு, உயர்வு. மக்களினுடைய எண்ணங்களில், மக்களினுடைய மனத்தில் உயர்வான எண்ணங்களை, சிந்தனைகளை விதைத்தார். கோட்டை அரசியல் அதிகாரத்தின் அடையாளமாக இங்கு தேவேந்திர குல வேளாளர் மக்களையும் கடந்து ஒட்டுமொத்த மக்களுக்கான தலைவராய் இருந்து கோட்டை கட்டி வாழ்ந்தவர். தம் மக்கள் கோட்டையில் சென்று அரசாள வேண்டும் என்று வாழ்ந்தவர். அதனால் தான் மாடைக்கோட்டை சுப்பு என்று புகழ் பெற்றிருக்கிறார். நண்பர்களே, ஒன்று மட்டும் சொல்லுங்கள் இளையோர்களே, இந்த இளையோர்களால் என்ன சாதித்து விட முடியும் என்று மட்டும் எண்ணிக்கொள்ளாதீர்கள். ஏனென்றால் சுப்பிரமணி பாரதியான பொழுது அவருக்கு வயது வெறும் 14. உலகளாவிய கம்யூனிச சத்துவத்தை விளக்கும் பொழுது மார்க்ஸ் வயது 30, ஏங்கல்ஸுக்கு வயது 29. எனவே அன்பர்களே, இளையோர்கள் என்று நினைத்து விடாமல் புரட்சி பாதையில் புத்தகத்தை தீட்டுங்கள், புரட்சியினை வேட்டுங்கள். மாடக்கோட்டை தலைவர் சுப்பு அவர்களுடைய வழியில் நடங்கள். இந்த சமுதாயம் மென்மேலும் வளர்ந்து சிறக்க பொருட்களுடன் விருங்கள் என்று சொல்லி இந்த நேரையில் அருமையான நூல் வெளியீடு சென்ற அன்பிற்கினிய அண்ணன் நாகேஷ் அவர்களுக்கு உளமார்ந்த நன்றிகளை சொல்கிறேன். யார் கவிஞன்? காசுக்கு பாடுபவனா கவிஞன்? பொருளுக்கு பாடுபவனா கவிஞன்? புகழுக்கு பாடுபவனா கவிஞன்? இல்லை, இல்லை. இந்த சமுதாயத்தினுடைய புரட்சி, இந்த சமுதாயத்தினுடைய வரலாறு ஒவ்வொருவரும் தெரிய வேண்டும், அறிய வேண்டும் என்பதற்காக பாடுபவனே கவிஞன். அத்தகைய கவிஞன் தான் அண்ணன் நாகேஷ் பாண்டியன் அவர்கள். உங்களுக்கு அருமையான தலைவர் சுப்பு பற்றிய வாழ்க்கை வரலாறை நூலை படித்துள்ளார். இந்த அருமையான நிகழ்வை வழங்கிய நடுவர் அமைப்பிற்கும் இந்த நேரத்தில் உளமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கொண்டு, இளையவர்கள் இருக்கிறீர்கள், மாணவர்கள் இருக்கிறீர்கள், நீங்கள் எல்லாம் படிக்க வேண்டும். எப்பேற்பட்ட படிப்பை படிக்க வேண்டும். நீங்கள் எல்லாம் காலையில் படி, நடுப்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி, கற்பவை கற்கும்படி, வல்லவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும், அப்படி கல்லாதவர் வாழ்வது அப்படி, அறம்படி பொருளைப்படி, அப்படி இன்பப்படி இருந்த தமிழ் நான்மறை பிறந்தது என்று சொல்லும்படி, பகையுமே ஏமாற்றும்படி, வைத்துள்ள நூல்களை ஒப்புப்படி, தொடங்கி வருந்தபடி, இடுப்பினி ஊன்றிப்படி, அடங்கா இன்பம் ஆண்டுபடி ஆகும் என்ற சான்றோர் சொற்படி என்று நீங்கள் எல்லாம் படித்து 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 தடைகளை உடைத்து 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 சாதனை படைத்து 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 இந்த செங்கல் மைந்தர்களின், இந்த உழவு குடிகளினுடைய ஆகச்சிறந்த தலைவர்களாக, அதிகாரத்தின் அரசியல் அதிகாரத்தினுடைய மாபெரும் அதிகாரிகளாக உருவெடுக்க வேண்டும் என சொல்லி, தலைவர் சுப்புவின் புகழ் வாழ்க என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.